குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் மீன லக்னத்துக்கு செவ்வாய் எப்படிப்பட்ட யோகத்தை தருவாருங்கிறது பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஸ்தானத்திலையும் செவ்வாய் எப்படிப்பட்ட பலனை தருவாருங்கிறது தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வெளியிடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மீன லக்னம் செவ்வாயோடைய மேஷராசிக்கு 12ஆம் வீடு. அதே போல் இன்னொரு வீடான விருச்சிக ராசிக்கு 5ஆம் வீடாக இருக்கக்கூடியது மீன லக்னம், மீன ராசி. இந்த லக்னத்துடைய செவ்வாய் அமைய பெறும்போது இயற்கையாக கொஞ்சம் விரயங்கள் அதிகம் இருக்கக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. தனக்காகவோ தன்னுடைய பெற்றோர்களுக்காகவோ தன்னுடைய குழந்தைகளுக்காகவோ அதிகம் செலவு பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. இயற்கையாகவே இவங்களுக்கு வெளிநாடு பிரயாணம், அதுவும் இந்த ஷிப்பு இதிலலாம் வந்து ஒரு மெரின் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கோப் இருக்கும். கடல் தாண்டி வெளியூர் போகக்கூடிய யோகம்லாம் சில பேருக்கு வரும். நீர் சம்பந்தப்பட்ட, அதுவும் நீரை பயன்படுத்தி சமையல் பண்ணக்கூடிய அந்த வேலைகள்லாம் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. இப்போ பொதுவாக குக்கிங்கில் இருக்கிறவங்க, கேட்ரிங் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இயற்கையாகவே இந்த பலவிதமான பலகாரங்கள்லாம் செய்கிறதுக்கு அவங்களுக்கு திறமை இருக்கும். இப்போ ரொம்ப சிறப்பாக ஒரு ஃபுட்டு பண்ணுறதுக்கெலாம் இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி அவங்க அதில் கை தேர்ந்தவங்களாக இருப்பாங்க. இவங்க சமையல் பண்ணால் அது ரொம்ப ருசியாக இருக்கும். இவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. இவங்களுக்கும் ஹீட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸும் சைனஸ் போன்ற சில பிரச்சனைகளால் கொஞ்சம் அதிகமாக அவஸ்தைப்படக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கும் சான்சஸ் இருக்குது. அதுவும் குறிப்பாக அந்த கிட்னி ஸ்டோன், கிட்னி ரிலேட்டட் இஷ்யூஸ்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய சூழல் சிலருக்கு ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கும். செவ்வாய் இரண்டாம் இடமான மேஷத்தில் ஆட்சியாக இருக்கும்போது பேசும்போது ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசுவாங்க. இவங்க வந்து வெட்டொன்று துண்டு ரெண்டாக பேசுவாங்க, ஸ்ட்ரிக்டாக பேசுவாங்க. குறிப்பாக ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் பசங்களை நல்லா வழிநடத்தக்கூடிய ஒரு ஆசிரியராக இருப்பாங்க. அதுபோல் இந்த naval officers, military officers, police துறையில் கூட கமிஷனர் போன்ற ஒரு பொசிஷனில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தோன்னா மற்றவங்களாம் அவங்க சொல் பேச்சை கேட்பாங்க. ரொம்ப சீக்கிரமாக வந்து டிசிஷன் கொடுக்கக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. எப்பேற்பட்ட ஒரு க்ரௌடையும் உங்களால் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான சாமர்த்தியமும் தைரியமும் இருக்கும். அதுபோல் அரசியலில் அனல் பறக்கக்கூடிய பேச்சுக்கெல்லாம் சில பேர் பேசுவாங்க. கொள்கை பரப்பு செயலாளர்கள், அரசியல் கட்சியை பற்றி வெளியில் பரப்புரை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட அமைப்பு இருக்குந்தா அவங்க நேர்த்தியாகவும் ரொம்ப அனல் பறக்கக்கூடிய வார்த்தைகளும் பேசுவாங்க. குடும்பத்தில் ஒரு சிலருக்கு பிரச்சனைகளும் குழப்பங்களும் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். அவ்வளோ ஈஸியாக ஒரு குடும்பம் அமையாது. சில பேருக்கு தாமத திருமணம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். செவ்வாய் மூன்றாம் இடமான ரிஷபத்தில் இருக்கும்போது கலைத்துறையில் ஒரு சில பேர் சாதனை செய்வாங்க. இப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கிறவங்களுக்கும் சமையல் கலைங்கிறது ஒரு எளிமையான ஒரு கலையாக மாறிடும். ஏன்னா மூன்றாம் இடம் சொன்னாலே அவங்களுடைய கலை திறமையை குறிக்கிறது. அதை சொந்தமாக முயற்சி பண்ணி சாதனை பண்ணக்கூடியதெல்லாமே இந்த மூன்றாம் இடத்தை நோக்கி இருக்குது. அவங்களுக்கு நல்ல தைரியம் இருக்கும். எதையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு சாதனையாளர்களாக இருப்பாங்க.
இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா குறிப்பாக பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு சமையல் துறையில் நல்ல வல்லுநர்களாக இருப்பாங்க. ஒரு சில பேர் சோஷியல் மீடியாலலாம் பாப்புலராக இருக்கக்கூடிய சூழல் இருக்கும். அதுபோல் ஒரு சில பேருக்கு கதை, கவிதை, கட்டுரைகள்லாம் எழுதக்கூடிய ஆற்றலும் இருக்கும். ட்ராவல் ரொம்ப விரும்புவாங்க. குறிப்பாக ட்ரெயினில் நிறைய ட்ராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு டிடிஆராக வேலை செய்கிறது, அதுபோல் ட்ரெயினில் வந்து இந்த ட்ரெயின் டிரைவர்ஸாக இருக்கிறது. ஒரு சில பேர் ட்ரெயினுக்குள்ளே கேட்ரிங் நடக்கக்கூடிய அந்த துறையில் இருப்பாங்க. ஸோ அவங்க எப்போவுமே ட்ரெயின்லேயோடய அவங்களுடைய சம்பந்தம் இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூணு விதமான பேர்களுடைய ஜாதகத்துடைய வலிமைக்கேற்ப அதோடைய தரம் மாறும். செவ்வாய் நாலாம் இடமான மிதுனத்தில் இருக்கும்போது சொந்த வீடு, வண்டி, வாகன யோகம்லாம் இருக்கும். ஒரு சிலருக்கு சொந்தமாக நிலம் வாங்குவாங்க. அதுபோல் நிலத்தில் ஒரு சில பேர் நிறைய ஆதாயம் பார்க்கக்கூடிய யோகம் இருக்கும். விவசாயிகளுக்கும் நல்ல யோகம் தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். தன்னுடைய விவசாயத்தை நம்பி பிழைக்கிறவங்கெல்லாம் பார்த்தோம்னா அதிக விளைச்சல் அவங்களால பார்க்க முடியும். அது மூலிமா நல்ல லாபம், அவங்க அந்த பணத்தை கொண்டே அவங்களால குடும்பத்துக்கு தேவையான ஃபிக்ஸட் அசட்ஸ், அதாவது அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். மீன லக்னத்துக்கு செவ்வாய் ஐந்தாம் இடத்துல போய் நீச்சம் அடையும் போது, கடகத்தில் நீச்சம் அடையும் போது பிள்ளை பாக்கியம் சில பேருக்கு தடைபடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதுபோல் குழந்தைங்களால் பெருசாக சப்போர்ட்டே இருக்காது. பசங்களை இவங்க கஷ்டப்பட்டு வளர்ப்பாங்க, ஆனால் பசங்களால் இவங்களுக்கு பெரிய பிரயோஜனமே இருக்காது. சின்ன வயசுலேயும் பார்த்தோன்னா பசங்க அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்காம ஒரு அடாவடியாக வளரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அதிர்ஷ்டம் இவங்களுக்கு கிட்ட கூட வராது. அது அதிர்ஷ்டத்தில் நிறைய தோல்விகள் சந்திப்பாங்க. எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணாலும் சில விஷயங்களை இவங்களால் சாதிக்க முடியாமையே போயிடும். செவ்வாய் ஆறாம் இடமான சிம்மத்தில் இருக்கும்போது ருணரோக சத்துருங்கிற ஸ்தானத்தை செவ்வாய் லேசாக பவர்படுத்துறதுனால இவங்களுக்கு எதிரிகளைக்கிட்டேருந்து ஈஸியாக ஜெயிக்க முடியும், நோய்கள்லேருந்து தப்பிக்க முடியும், கடன்லேருந்து கூட மீண்டு வர முடியும். இவங்க யார்கிட்டயோ கடன் வாங்கினா கூட திருப்பி செலுத்துறதுக்கு கூட தேவையில்லாமல் இருக்கும். சில நேரங்களில் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட கடன்லாம் ரத்து செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும். குறிப்பாக விவசாயிகளுக்கு கடன் ரத்து ஏற்படக்கூடிய சூழல்லாம் இருக்கும். அப்போ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டம், நன்மைன்னு சொல்லலாம். செவ்வாய் ஏழாம் இடமான கன்னியில் இருக்கும்போது தாமத திருமணம், கணவன் மனைவிக்குள்ளே ஒரு வாக்குவாதம், பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். ஈகோ ப்ராப்ளம்ஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் இவங்களுக்கு நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க. நண்பர்கள் மத்தியில் கொஞ்சம் பாப்புலராக இருப்பாங்க. இருந்தாலும் ஒரு சில நண்பர்கள் இவங்களுடைய வளர்ச்சியில் நிறைய தடங்கள் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பாங்க. செவ்வாய் எட்டாம் இடமான துலாமில் இருக்கும்போது எதிர்பாராத அதிர்ஷ்டம் சில நேரங்களில் இவங்களுக்கு கிடைக்கும். பூமி சம்மந்தப்பட்டோ நகை சம்பந்தப்பட்டோ இவங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். கலைத்துறையில் சாதனையாளர்களாக மாறக்கூடிய சூழ்நிலை செவ்வாய் திசையில் நிச்சயமாக இருக்கும். ஒரு படம் எடுக்கிறது, ஒரு படத்துக்கு ஃபினான்ஸ் பண்ணுறது, இது மூலிமா இவங்களுக்கு அந்த திசை காலத்தில் ஒரு யோகம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. செவ்வாய் ஒன்பதாம் இடமான விருச்சிகத்தில் ஆட்சியாக இருக்கும்போது தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்க சான்ஸ் இருக்குது. தந்தையாருடைய சப்போர்ட் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்க சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கும். ஆன்மீக நம்பிக்கையெல்லாம் ஒரு சில பேருக்கு ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். ட்ராவல் அதிகமாக விரும்புவாங்க, நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணுவாங்க. இவங்களுக்கும் நிலம் சம்மந்தப்பட்ட அதிர்ஷ்டம் இருக்கும். பங்கு சந்தையில் லாபம் கிடைக்க சான்சஸ் இருக்குது. செவ்வாய் 10ஆம் இடமான தனுசில் திக்பலத்தோடு இருக்கும்போது வெளிநாடு பிரயாணம் அடிக்கடி கிடைக்க சான்ஸ் இருக்குது. இந்த வேலை விஷயமா ஒரு ஊருக்கு ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக போயிட்டு வருவாங்க. அதே போல் பிஸ்னஸ்லேயும் உங்களுக்கு இடமாற்றம் அதிகமாக ஏற்படும். ஸோ ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி பார்த்தா டெல்லியில் இருப்பாங்க, நாளைக்கு பாம்பேக்கு போவாங்க, திடீர்னு வந்து தமிழ்நாட்டுக்கு வருவாங்க, திடீர்னு பார்த்தோன்னா ஒரு சிங்கப்பூருக்கு போவாங்க. இப்படி நிறைய இடத்துக்கு சுற்றக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்கும். ஸோ பிஸ்னஸ் ஆட்டோமேட்டிக்காக வளர்ச்சியும் பெறும். இவங்களால் நிறைய எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். இவங்களுடைய ப்ராடக்ட்ஸையோ இவங்களுடைய சர்வீஸை நிறைய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். பெண்களுக்கு ஆபரண சேர்க்கையும் ஒரு சிலருக்கு ப்ராஜெக்ட் விஷயமா வெளிநாடு பிரயாணம்லாம் ஏற்பட சான்ஸ் இருக்குது. ஆனால் இவங்களுக்கெல்லாம் ஷார்ட் ட்ரிப் தான் அதிகமாக கிடைக்கும். ரொம்ப பெர்மனன்ட் ட்ரிப்லாம் கிடைக்காது. ஒரு வருஷம் 2 வருஷம் போயிட்டு வருவாங்க. குறுகிய பிரயாணமும் அதிகமாக ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். செவ்வாய் 11ஆம் இடமான மகரத்தில் உச்சம் அடையும் போது நல்ல லாபகரமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். இவங்களுக்கு பூமியாலேயோ சொத்தால் நல்ல அனுபவம் ஏற்பட சான்ஸ் இருக்குது. ஒரு பெரிய கோட்டை மாதிரி வீடு இருக்கும். இவங்க நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவங்க அப்பாவோ இவங்களுடைய அண்ணாவோ ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டிட்டு போவாங்க. அவங்க அனுபவிக்கிறாங்களோ இல்லையோ, இவங்களுக்கு அனுபவ யோகம் சிறப்பாக இருக்கும். அதுபோல் பிஸ்னஸ்லேயும் இவங்க உட்காந்த இடத்துலேருந்தே சம்பாதிப்பாங்க. இவங்க பெருசாக அலட்டிக்கணும்னு அவசியமே இல்லை, தானாகவே இவங்களுக்கு பணம் வரும். ஒரு சில பேர் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பணம் போட்டிருப்பாங்க. இல்லை தான் ஒரு பழைய நிலம் வச்சுருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அந்த ஏரியா பயங்கர பாப்புலர் ஆகிடும். அந்த நிலத்தை பில்டர்கிட்ட கொடுத்து வீடு ப்ரமோட் பண்ணுவாங்க. ஃப்ளாட்ஸ் மாதிரி கட்டிட்டு அதில் நிறைய பேருக்கு வாடகைக்கு விட்டுட்டு இவங்க அந்த பணத்தை வச்சு என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நிறைய வீடை டெனன்ட்ஸ்க்கு கொடுத்துட்டு ஓனர்ஸ் ஹாப்பியாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு இப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான அமைப்பு இருந்தால் தான் அவங்களால இப்படி பணத்தை இவங்க சம்பாதிக்க முடியும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு அந்த பெருசாக வாடகை கிடைக்காது, ரிப்பேர் சார்ஜஸ் அதிகமாக இருக்கும். ஸோ கிடைக்கிற பணம் ஃபுல்லாகவே செலவில் போயிட்டே இருக்கும். ஆனால் யாருக்கு மாதம் மாதம் ஒரு ரெகுலர் இன்கம் வந்துகிட்டு இருக்கும், அதாவது வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் தண்ணி ப்ராப்ளம் இருக்காது, எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளம் இருக்காது, வருஷா வருஷம் இவங்க வாடகை ஏற்றும் போது அது கொடுக்கறதுக்கு அங்கே ஆள் போட்டி போட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஏரியாவும் நல்லா டெவலப் ஆகிட்டே போயின்னு இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இப்படிப்பட்ட சூழல்லாம் பார்த்திங்கன்னா இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய உச்சம் பெற்ற செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்டம் இருக்கும். அதே போல் அவங்களுக்கு மூத்தவர்களால் ஆதாயம். இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய தாத்தா பாட்டி அப்பா பெரியப்பா இப்படி இவங்க மூலியமாக அவங்களுக்கு சொத்துக்களும் பணமும் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு பங்கு சந்தையில் ஒரு சில பங்குகள் கூட அவங்களுக்கு கிடைக்கும். அதாவது எங்களுடைய எல்டர் பிரதர்ஸ், மூத்த சகோதரர்கள், இல்லைன்னா உங்கள் சொந்தக்காரங்க யாரோ உங்களுக்கு ஒரு சில பங்குகளை இலவசமாக கொடுத்துட்டு போவாங்க, ஒரு கிஃப்டாக கொடுப்பாங்க. அது பார்த்தோன்னா ஒரு 5-10 வருஷத்தில் பார்த்தா எங்கேயோ இவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல வேல்யூ கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். அதுபோல் ஒரு சில பேருக்கு மறுமண அமைப்பும் ஏற்படும். ஒரு சில பேருக்கு கல்யாணம் ஆகிட்டு ஒய்ஃப் இருந்திருந்தால் கூட முறை தவறி நடக்கக்கூடிய ஒரு செயலும் சில பேருக்கு ஏற்படும். அதில் அவங்க மாட்டிப்பாங்க. இதனால் இவங்க சம்பாதிச்சு வச்ச பணம் கூட கைவிட்டு விரயமாகறதுக்கான சூழ்நிலையும் ஏற்படும். இதுக்கடுத்தது செவ்வாய் 12ஆம் இடமான கும்பத்தில் இருக்கும்போது விரயங்கள், தேவையற்ற விரயங்கள் இருக்கும். குறிப்பாக மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கும். இவங்களும் பல இடங்களுக்கு ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். குறிப்பாக இவங்க ஃப்ளைட்டில் அதிகமாக பிரயாணம் பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. இப்போ நிறைய ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ராவல் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ளைட் யூஸ் பண்ணுறவங்க, அவங்களுக்கு அதே போல் ஃப்ளைட் சம்மந்தப்பட்ட ஒரு வேலை சில பேருக்கு கிடைக்கும். அங்கே வந்து ஒரு ஏர் ஹோஸ்டஸாக ஒர்க் பண்ணுறதோ இல்லை பைலட்டாக ஒர்க் பண்ணுறது, இப்படிப்பட்ட சூழல்லாம் சில பேருக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு சரியான தூக்கம் இருக்காது, நிம்மதியற்ற தூக்கம், அது அடிக்கடி தூக்கத்தில் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறது, சரியாக தூங்க முடியாமல் போயிட்டு அடுத்த நாளைக்கு வேலைக்கு சரியாக போக முடியாமல் படிக்க முடியாமலாம் சில பேர் அவஸ்தைப்படுவாங்க. ஒரு சில பேர் டேப்லெட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க தூக்கத்துக்காக. இப்படிப்பட்ட சில நெகட்டிவ் பலன்களும் இருக்கும். இது வரைக்கும் நாம் செவ்வாயோடைய அமைப்பு மேஷம் தொடங்கி மீனம் வரைக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் செவ்வாய் அந்த லக்னத்தோட அடிப்படையில் ஒவ்வொரு இடங்கள்லையும் இருந்தால் எப்படிப்பட்ட பலனை தருவாருங்கிறத நம்ம பார்த்தோம். இனி அடுத்த பதிவில் ரொம்ப முக்கியமான ஒரு பிளானட், எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கிரகம் சனி கிரகம். இந்த சனி கிரகத்தை பேஸ் பண்ணி ஒவ்வொரு லக்னத்துக்கும் சனி எப்படிப்பட்ட பலனை தருவாங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அது அவசியம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ஜாதகத்தில் சனி எப்படி இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.